வணக்கம் நண்பர்களே, நான் Sydney mami. இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போகிற டிஷ் வந்து கேரளா ஸ்டைல் அவியல் அண்ட் ஸுகினி ட்ரை கறி ஆர் பொரியல். ஸோ அவியல் பண்ணுறதுக்கு இது மாதிரி காய்கறிகள் வேணும். எனக்கு வந்து பூசணிக்காய், வெள்ளை பூசணிக்காய் இங்கே கிடைக்காது. அதனால சைனீஸ் மெலன்னு ஒன்று கிட்டத்தட்ட அது மாதிரி இருக்கும், அதனால் அதை யூஸ் பண்ணுறேன். அப்புறம் இது அவரைக்காய் மாதிரி இருக்கும், ஃப்ளாட் பீன்ஸ்னு பேர். இது இங்கே ஊரில் கிடைக்கிற பிரிஞ்சால் ஆர் எக் பிளான்ட்னு சொல்லுவாங்க. கேரட் அண்ட் உருளைக்கிழங்கு. இங்கே பூஷ இது கிடைக்காது, முருங்கைக்காய் கிடைக்காது, அதனால ஃப்ரோசன் வெரைட்டி யூஸ் பண்ணுறேன். அப்புறம் வந்து அரைக்கிறதுக்கு வந்து கோகோனட், அதாவது தேங்காய், துருவின தேங்காய். நான் வந்து டெசிகேட்டட் ட்ரை கோகோனட் யூஸ் பண்ணுறேன். அப்புறம் வந்து பச்சை மிளகாய், இஞ்சி, கியூமின், ஜீரகம், அப்புறம் வந்து தயிர், நல்ல திக்கு தயிர். நான் அந்த மாதிரி க்ரீக் யோகர்ட் யூஸ் பண்ணுறேன். அப்புறம் ஸுகினி கறி பண்ணுறதுக்கு ஸோ ஸுகினி இருக்குது இங்கே. அப்புறம் வந்து வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், கொஞ்சோண்டு தேங்காய் வச்சுருக்கேன். இது ஆப்ஷனல், வேண்டாம்னா வேண்டாம். அப்புறம் வறுத்து அரைக்கிறதுக்கு கொரியாண்டர், தனியா, அதாவது கொத்தமல்லி வேற, மிளகு, ஜீரகம், அரிசி, காஞ்ச மிளகா அண்ட் கடலைப்பருப்பு. ஸோ மண்பானையில் முதல்ல தண்ணி கொதிக்க விட்டுட்டு இப்போ இது மாதிரி முதல்ல உருளைக்கிழங்கையும் கேரட்டையும் போட்டுருங்க. ஸோ இதெல்லாம் நேரம் குக் பண்ணுறதுக்கு, அதனால் அதை முதல்ல போட்டுடுறோம். ஸோ அந்த காய் வேகிறதுக்குள்ளே நம்ம இங்கே ஸுகினி கறியை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ அடுப்பில் வந்து ஒரு ஃப்ரை பேன் போட்டுட்டு எண்ணெய் விட்டுருக்கேன், கடுகு போட்டிருக்கேன், உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், வெங்காயம் லேசாக வதக்கிக்கோங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன் அந்த வெங்காயம் வேகிறதுக்காக. உப்பு ஆட் பண்ணிடலாம், மஞ்சள் தூள் கலருக்காக. எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை இப்படி வதக்கிக்கலாம். முக்கால்வாசி வெந்துடுச்சு வெங்காயம். இப்போ இந்த ஸுகினி ஆட் பண்ணியாச்சு. கொஞ்சமாக தண்ணி, பாக்கி இருந்த கத்திரிக்காயை நறுக்கிட்டேன் அவியலுக்கு போட்டது போக, அதனால அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். பெருசு பெருசாக நறுக்கிருக்கேன்னு பார்க்காதீங்க, அது சுருங்கிடும். இப்போ இது அடுப்பை சின்னதாக வச்சுட்டு இந்த பக்கம் மசாலா, அதுக்கு போட வேண்டிய மசாலா பவுடருக்கு வேண்டியதெல்லாம் அரைக்க போகிறேன். முதல்ல கடலைப்பருப்பு, அரிசி, பெப்பர் கார்ன்ஸ், மிளகு. இது கொஞ்சம் வறுத்ததுக்கப்புறம் மற்றதெல்லாம் போடலாம்.
அணைச்சாச்சு. அப்படியே இந்த சூட்லேயே இன்னும் கொஞ்சம் நேரம் வறுக்கட்டும். இந்த கறியை ஒரு தடவை கலரி விட்டுக்கலாம். இப்போ கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம் அவியலுக்கு. அவரைக்காய் அப்புறம் கடைசியாக, ஏன்னா இது ரொம்ப குயிக்காக வெந்து அப்படியே கூழ் மாதிரி ஆகிடும், அதனால இதை கடைசியாக போடணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு போட்டாச்சு. இப்போ அசஃபெட்டிடா பவுடர், பெருங்காய பவுடர் ஆட் பண்ணியாச்சு. கருவேப்பிலை இதுக்கும் போட்டாச்சு. இதுக்கு நான் பெருங்காயம் போடலை, ஏன்னா நான் வெங்காயம் போட்டதுனால பெருங்காயம் போடலை. வேணும்னா உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பெருங்காயமும் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் அது போட வேண்டாம். தேங்காய் எனக்கு பிடிக்கும், அதனால போட்டிருக்கேன். இது இப்போ பாதி வெந்திருக்கு, அதனால இப்போ தக்காளி நறுக்கி வச்சதை போட்டுடலாம். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், குறை குறைன்னு தான் இருக்கணும். ஸோ இது இன்னும் வேகலை அவியல் காய், இந்த காயும் வேகலை சுக்கினியும். அதனால வெயிட் பண்ணுற நேரத்தில் இந்த அவியலில் போடுறதுக்கு இதை வந்து அரைச்சிட போகிறேன். இந்த தேங்காய், பச்சை மிளகா, இஞ்சி அண்ட் ஜீரம் ஜீரகம். இது மண் பானைங்கிறதுனால ரொம்ப லேட்டாக ஆகுது, பட் இதுதான் நமக்கு நல்லது. இந்த மாதிரி சாப்பிட்றது தான் ஸ்லோ குக்கிங்கில். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி அடுப்பு பெருசாக வச்சுருக்கேன், அதனால இப்போ இது சீக்கிரம் வெந்துடும். இந்த மாதிரி ஸ்டேஜ்லேயே இந்த கறியை அணைச்சிட்டு மசாலா போட்டு அணைச்சிட்டோம்னா ரொம்ப நல்லது. ஏன்னா ஹாஃப் குக்டாக தான் சாப்பிடணும், பாதி வேக வச்ச காய்கறி தான் சாப்பிடணும்னு டாக்டர்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க. ரொம்ப குக் பண்ணிட்டோம்னா அதில் இருக்கிற நல்ல இது சத்தெல்லாம் போயிடுறது. அப்புறம் நிறையாவும் சாப்பிடுவோம், ஏன்னா அது சுருங்கி போய் மஷி ஆனோடனே நிறையா சாப்பிடணும் போல இருக்கும். இந்த ஸ்டேஜில் சாப்பிட்டீங்கன்னா நம்ம கொஞ்சமாகவும் சாப்பிடுவோம், இதில் நிறையா சத்தும் இருக்கும். பட் நம்மளுக்கு வருஷமாக நம்ம பழகிட்டோம் இப்படியே பண்ணி, அதனால இன்னும் கொஞ்சம் நேரம் வேகத்தான் விடணும். பரவாயில்ல, இப்போ ஆட் பண்ணிட போகிறேன் அரைச்சி வச்ச மசாலாவை.
இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கிறேன். இது ரொம்ப சின்ன ஸ்பூன், அதனால நிறைய விடுற மாதிரி இருக்கும். பட் நிறையா இல்லை. மொத்தமாக ஒன்று ஒரு table spoon, one and half table spoon விட்டுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. பட் நான் வந்து ரொம்ப ஆயிலெல்லாம் யூஸ் பண்ணுறதில்ல, நெய்யும் யூஸ் பண்ணுறதில்ல. குக் ஹெல்த்தியாக குக் பண்ணணும்னு பார்க்குறேன். ஸோ நான் வந்து என்ன பண்ணுவேன், இந்த ஸ்டேஜில் at this stage I I leave it and then in five minutes I turn it off. காய்கறியெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இந்த அரைச்சி வச்சதை ஆட் பண்ணிடலாம். திக்கண்ட் க்ரீம் ஆட் பண்ணிக்கலாம். இதில் எல்லாம் சேர்ந்து கொதிக்கட்டும். அடைக்க அடுப்பை அணைக்கும் போது கொஞ்சோண்டு தயிர் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் மக்களே, இதை அவியல் பண்ணியாச்சு. ஸுக்கினியும் கத்திரிக்காயும் போட்டு வறுத்து அரைச்ச கறி பண்ணியாச்சு. ரைஸ் இருக்குது இங்கே. இதை வந்து ஒரு க்ரீன் லீஃபில், பனானா லீஃபில், அனதர் லீஃப்ல சர்வ் பண்ணியிருக்கேன். என்ஜாய். என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய பண்டங்கள்லாம் பண்ணி காமிக்கிறேன். Thank you. நன்றி, வணக்கம்.